Hi friends, Jaisalmer-la வந்து பார்த்தீங்கன்னா dosa order பண்ணியிருக்கோம். Dosa வாங்கி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சாம்பாருங்க. தண்ணியில் சாம்பார் இருக்கா சாம்பாரில் இருக்கான்னு தெரில. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறதா தேங்காய் சட்னி அப்படின்னு தொட்டு சாப்பிட்டா, அட பாவி, புளிச்சு போன மோரை ஊ மோரை ஊற்றி கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அடுத்தா பக்கத்தில் கொஞ்சம் கார சட்னி இருந்துச்சு. பார்க்க அப்படியே சிவப்பாக இருந்தோன்னா ஆந்திரா சட்னியே இருக்கும். சட்னி சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா தோசை வந்து எண்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் பரவாயில்லைங்க, டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். வந்து பார்த்திங்கன்னா உள்ள மசாலாவெல்லாம் வச்சு கொடுத்தாங்க.
ஹேண்ட் வாஷ்.
பையா ஆத்திர தீர்த்தம். ரெண்டு நாளாக ஆலு பரோட்டா சப்பாத்தி அப்படின்னே பார்த்து டேஸ்ட்டே இல்லாத டாலை சாப்பிட்டதுக்கு இப்போ ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. ஜெய்சல்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டுக்கு போகிற ரோட்டில் தான் இருக்குங்க, டூரிசம் சென்டர் பக்கத்தில்.
அதெல்லாம் ஒரு சாப்பாடு.
இது தயிரா சட்னியான்னு இன்னும் என்னால் கண்டுபிடிக்க முடியல.
ஆ, தயிர் ப்ரோ. தயிர்லயே சாப்பிட்றீங்களே ப்ரோ.
ப்ரோ இந்த ஸ்டிக்கை கொஞ்சம் கீழே இருக்குங்க ப்ரோ. ப்ரோ அந்த ஸ்டிக்கை கொஞ்சம் கீழே இருக்குங்க.
ஓகேவா?
ஓகே ஓகே. சுற்றி சுற்றி எவ்வளோ வீடியோ எடுத்து போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. பட் சாப்பாடு வீடியோ மட்டும் தான் எல்லாரும் பார்ப்பாங்க. மசாலா சூப்பராக இருக்குது.
கேளு.
இந்த கடையில் தோசை இட்லி எல்லாமே கிடைக்கும்.
பெரிய ஹோட்டலில் போனால் கூட இந்த டேஸ்ட் கிடைக்காதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. தண்ணி மாதிரி இந்த சாம்பாரில் தொட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும்.
वायरल करोगे वीडियो भैया? अरे हमें भी कर दो वायरल यार। भैया कौन सा यूट्यूब चैनल है भैया आपका? भैया सॉस वाले भैया।
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி மாதிரி இருந்தாலுமே அவங்க மசாலா வேற லெவல். நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி அவ்வளோவா எல்லாம் சில் கிளைமேட்டாக இருக்குங்க. ம் சூப்பரான டேஸ்ட்டில் தோசையை முடிச்சிட்டோம். உங்களுக்கு தோசை வேணும்னா ஜெய்சல்மீர் வந்து.